அத்தியாயம் பதினான்கு. இனிமே எனக்கு யாரும் இல்லையா என்று வாய்விட்டு கதறி அழுதாள் பஞ்சமி. நல்ல பெண் ஆறுதல் சொல்லி அவளை தேற்றினாள். சக்கி பஞ்சமியை நல்ல பெண்ணின் கையில் ஒப்படைத்துவிட்டு கண்ணை மூடிவிட்டாள். நல்ல பெண்ணும் நாளோடு கூட ஒன்று என்றுதான் எண்ணிக்கொண்டாள். ஆனால் பஞ்சமிக்கு அதனால் ஆறுதல் பிறந்து விடுமா? சக்கியின் மேல் தலை சாய்த்து படுத்துக் கொண்டு கதறி அழுது கொண்டிருந்த செம்மன் குஞ்சுவை அச்சு குஞ்சுவும் நண்பர்களுமாக தூக்கிக் கொண்டு சென்றனர். தொடர்ந்து நடக்க வேண்டிய சடங்குகள் ஆரம்பமாக வேண்டாமா? கையோடு துறை அரையனுக்கு செய்தி சொல்ல ஆள் அனுப்பி வைத்தனர். அவரும் வந்து சேர்ந்தார். கருத்தம்மாவை அழைத்து வர யாரையேனும் அனுப்ப வேண்டாமா? கூட்டத்தில் ஒரு கேள்வி பிறந்தது. கருத்தம்மாவை கூட்டிக்கிட்டு வர யாரையாவது அனுப்ப வேண்டாமா? துயரத்தில் ஆழ்ந்து கிடந்த செம்மன் குஞ்சுவின் காதிலும் இக்கேள்வி விழுந்தது. வேண்டாம் என்று உரக்க கத்தினான் செம்மன் குஞ்சு. சக்கியை கொன்றதே கருத்தம்மாதான் என்பது செம்மன் குஞ்சுவின் தீர்மானம். இந்த பதில் அங்கே குழுமியிருந்த எல்லோரையும் அசதியில் ஆழ்த்திவிட்டது. அவன் கூறிய முடிவின் நன்மை தீமைகளையும் அவர்கள் மனதினுள் எண்ணி பார்த்துக் கொண்டனர். அதோடு இது பற்றி முடிவாக துறையரையன் என்ன சொல்ல போகிறாரோ என்ற ஆதங்கமும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். துறையரையன் தனது முடிவை வெளியிட்டார். பெத்த தாயார் மயக்கம் போட்டு கட்டையா கிடக்கிற வேளையில தானே அவ இறங்கி போனா. அப்ப எல்லாத்தையும் ஒரே அடியா அறுத்து எரிஞ்சு போட்டு தான் அவ போயிருக்கா. போயிட்டு போகட்டும். கூடியிருந்த எல்லோரும் கல்யாண தினத்தன்று நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நினைவு கூர்ந்து கொண்டனர். ஆனால் அவர்கள் இதயம் என்னவோ அப்போது சூனியமாகத்தான் இருந்தது. பஞ்சமி மட்டும் அப்போது அக்கா என்று கத்தி அழுது கொண்டிருந்தாள். இப்போது அக்காவை தவிர அவளுக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? ஆனால் அவள் அக்கா என்று கத்தியது யார் காதிலேனும் விழுந்ததா? சவ அடக்கத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் முடிந்துவிட்டன. அந்நிய மதத்தைச் சேர்ந்த பரிக்குட்டியோ கூட்டத்தில் ஒதுங்கி ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தான். சவ அடக்கம் கருத்தம்மா இல்லாமலே நடந்தேற இருப்பதை எண்ணிய போது அவன் மனதில் துக்கம் பெருக்கெடுத்தது. ஆனால் அவர்களுடைய சொந்த விஷயத்தில் குறுக்கிட அவனுக்கென்ன உரிமை? பாவம் கருத்தம்மா மிகவும் வருந்துவாள். இனிமேல் என்றாவது ஒரு நாள் சந்திக்கிற போது அவனை குறை சொல்வாள், ரொம்பவும் குறைப்பட்டுக் கொள்வாள். இருந்தாலும் முதலாளி, நீங்க எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பாம இருந்துட்டீங்களே. அதோடு மட்டுமா? இப்போது பிணமாக கிடக்கிற சக்கி கூட அவளை மன்னிப்பாளா? இந்த விஷயத்தில் தான் என்ன செய்ய முடியும் என்று தீர்க்கமாக யோசித்துக் கொண்டிருந்தான் பரிக்குட்டி. என்ன செய்ய வேண்டும் என்பது அவனுடைய புத்திக்கு எட்டவில்லை. இப்போது கருத்தம்மாவின் அண்ணன் அவனும் அவளை தங்கையாக ஏற்றுக்கொண்டு விட்டான். கடைசி வரையிலும் அண்ணனாகவே இருக்கவும் போகிறான் அவன். அன்று இரவு பரிக்குட்டியால் உறங்கவே முடியவில்லை. மையிருட்டில் அவன் எழுந்து உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரம் சென்றதும் என்ன தோன்றிற்றோ, கடையை இழுத்து பூட்டிவிட்டு வெளியே வந்தான். அவன் நடந்தான். ஏதோ ஒரு கதையை கடற்கரை காற்று முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. அலைகளும் எதையோ சொல்ல துடித்துக் கொண்டிருந்தன.
பரிக்குட்டி, நீ எங்கே போகிறாய்? திருக்குன்ற புழைக்கா? எதற்கு? கருத்தம்மாவிடம் சக்கி காலமானதை சொல்லவா? அதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? யாராவது உன் முகத்தை பார்த்து இந்த கேள்விகளை எழுப்பிவிட்டால் என்ன பதில் சொல்ல முடியும் உன்னால்? கருத்தம்மாவை சந்தித்த மாத்திரத்தில் என்ன சொல்ல போகிறாய்? இதுபோல் பல பல கேள்விகள் அவன் மனதில் எழுந்து அவனுக்கு கடிவாளம் போட்டு பின்னுக்கு இழுத்தன. என்றாலும் அவன் தன் போக்கில் முன்னேறி சென்று கொண்டுதான் இருந்தான். அவனுக்கு ஒரு தைரியம் உண்டு. அவன் கருத்தம்மாவின் அண்ணன். அவனுடைய தாயார் அவனை அவளுக்கு அண்ணனாக்கி விட்டு சென்று விட்டாள். ஆனால் அவள் அவனது தங்கையாக இருக்க உடன்படுவாளா? கருத்தம்மாவின் முன்னால் சென்று விட்டால் அந்த சூழ்நிலையில் ஏதேனும் விபரீதம் பிறந்து விடுமோ? பரிக்குட்டி இதை பற்றி ஒரு கணமேனும் எண்ணி பார்த்தானா? பொழுது புலரும் வேளையில் பரிக்குட்டி திருக்குன்றப்புழை கடற்கரையை அடைந்து விட்டான். சந்தர்ப்பவசமாக தனது தோணியை பார்த்து சென்று கொண்டிருந்த ஒரு அரையன் அவனை சந்தித்தான். அவனிடம் பழனி வீடு எங்கே என்று கேட்டு வைத்தான் பரிக்குட்டி. அந்த அரையனோ சாகரை பருவத்தில் நீர்க்குன்றம் கடற்கரைக்கு வந்து போயிருக்கிறவன். அவன் பரிக்குட்டியை தெரிந்து கொண்டு விட்டான். ஆமா சின்ன முதலாளி, இப்போ எதுக்கு பழனியை தேடுறீங்க? இந்த கேள்வி ஒரு கணம் பரிக்குட்டியை திக்கமுக்காட செய்து விட்டது. பரிக்குட்டி சொன்னான், பழனி மாமியார் இறந்து போயிட்டா. இந்த செய்தி கொச்சநாதனுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. அவனுக்கு செம்மன் குஞ்சுவையும் சக்கியையும் தெரியும். அவன் சக்கியை புகழ்ந்து சில வார்த்தைகள் கூறினான். ஆனால் அதே சமயம் ஒரு தர்ம சங்கடமான கேள்வி ஒன்றையும் பரிக்குட்டியை பார்த்து கேட்டான். ஆமா, அவ செத்து போயிட்ட சமாச்சாரம் சொல்றதுக்கு நீ ஏன் வந்த? அந்த துறையில அரையங்க இல்லையா? பரிக்குட்டி தன் மனதினுள் ஏற்கனவே எழுப்பிக் கொண்ட கேள்விதான் அது. தனது மனதுக்கு சமாதானம் தேடிக்கொள்ள அவனே ஒரு பதிலையும் கண்டுபிடித்து வைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் மூன்றாவது ஆசாமி ஒருவன் இதை அவனிடம் கேட்பான் என்றோ அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தமான சூழ்நிலை ஒன்று உருவாகும் என்றோ அவன் எதிர்பார்க்கவில்லை. என்றாலும் அவன் பதில் சொன்னான். பழனிக்கும் அவன் பொஞ்சாதிக்கும் இந்த சமாச்சாரத்தை தெரிவிக்கவே வேண்டாம்னு தீர்மானிச்சுட்டாங்க. அதனாலதான் சொல்லிவிட்டு போகலாமேன்னு நான் வந்தேன். சக்கி காலமானதற்கு பின் அங்கு நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை பரிக்குட்டி ஒவ்வொன்றாக வர்ணித்தான். இத்தனை விஷயங்களை அவன் விவரித்த பின்பும் கொச்சநாதனுடைய கேள்வி அப்போதும் பதில் கிடைக்காத கேள்வியாகத்தான் இருந்தது. அப்படியே இருந்தாலும் அதுக்காக இந்த நட்டரிசையில நீ வரணுமா? இந்த கேள்விக்கு ஒரு பதில்தான் உண்டு. பரிக்குட்டி கருத்தம்மாவின் அண்ணன் ஆகிவிட்டான் என்ற விஷயம்தான் அது. ஆனால் இப்போது அவன் அதை சொல்ல ஆரம்பித்தால் அதற்கு முன் நிகழ்ந்த கதைகளையும் சொல்லும்படி ஆகிவிடும். அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஒருவன் ஒரு அரைய பெண்ணுக்கு எவ்வாறு அண்ணனாக இருக்க முடியும்?
சக்கி அவனை கருத்தம்மாவின் அண்ணனாக ஏற்றி கூற காரணம் என்ன? தக்க பதில் கிடைக்காமல் தவித்தான் பரிக்குட்டி. முடிவில் அவன் ஒரு சமாதானம் கூறினான். கருத்தம்மாவின் தந்தையின் கல்மனம் தனது மனதை புண்படுத்தியதாகவும் கருத்தம்மாவுக்காக இறங்கி இந்த சமாச்சாரத்தை சொல்லிவிட்டு சென்று விடுவது என்ற தீர்மானத்தில் வந்ததாகவும் சொன்னான். இந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் சுவிஸ்தாரமாக சொல்லிக் கொண்டே இருந்தான் அவன். கொச்சுநாதன் அவனுடைய பேச்சை நம்பினானோ? அவன் பழனியின் வீட்டை காட்டி கொடுத்து விட்டு சென்றான். கருத்தம்மாவிடம் எப்படி பேச்சை ஆரம்பிப்பது? விஷயத்தை அப்படியே பட்டென்று உடைத்து விடுவதா? எல்லாவற்றையும் சொல்லி எப்படி அவளை புரிய வைப்பது? தோணிகள் எல்லாம் கடலுக்கு சென்று விட்டன. பரிக்குட்டி கருத்தம்மாவின் வீட்டின் முன்புறம் வந்து நின்றான். அந்த சின்ன சிறு குடிசை நிசப்தத்தில் ஆழ்ந்து கிடந்தது. வாய் திறந்து பேச முடியாமல் பரிக்குட்டியின் நாவும் உதடும் வறண்டு போய்விட்டன. தொண்டையில் ஈரப்பசை என்பதே இல்லை. நீண்ட நேரம் அவன் அப்படியே நின்று கொண்டிருந்தான். தன்னுணர்வு இன்றியே கருத்தம்மா என்ற பெயர் அவனுடைய தொண்டையில் நின்று வெளிப்பட்டது. உள்ளே இருந்து எந்த குரலும் கேட்கவில்லை. அவன் மீண்டும் ஒரு தடவை கூப்பிட்டு பார்த்தான். யாரது? இந்த கேள்வி வீட்டினுள்ளிருந்து வெளியே வந்தது. அது கருத்தம்மாவின் குரல்தான் என்பதை பரிக்குட்டி தெரிந்து கொண்டான். கருத்தம்மா, நான் தான் என்றான் அவன். நானுன்னு சொன்னா யாரு? என்ன தெரியலையா உனக்கு? யாரு? நான் நான் தான் பரிக்குட்டி. நிசப்தம். நீண்ட நேரம் ஒரே அமைதி. அது இருவரது உள்ளங்களையும் அழுத்திக் கொண்டிருந்தது. கருத்தம்மா, ஒரு முக்கிய சமாச்சாரம் சொல்லிவிட்டு போகலாம்னு வந்தேன். பொறுமை எழுதவாறு கரகரத்த குரலில் கருத்தம்மா கேட்டாள். ஊரை விட்டு ஓடி வந்தாலும் ஒரு பக்கத்துல ஒதுங்கி சமாதானமா வாழ விடமாட்ட போல இருக்குது. மாட்டேன், நான் தடுக்க போறதில்ல. உன்னை நான் பார்க்க வேண்டாம். அழுது கொண்டே இதை சொன்னாள் அவள். அவளுடைய ஒவ்வொரு சொல்லும் பரிக்குட்டியின் மனதை பிளந்தன. ஒரு விதத்தில் அவள் சொன்னதும் சரிதான். அவள் தன்னை காத்துக் கொள்ள எண்ணுகிறாள், அவ்வளவுதானே. அவள் ஊரை விட்டு ஓடி வந்த பின்னராவது அமைதியாக வாழவிட வேண்டாமா? ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே திரும்பிச் சென்று விடுவோமா என்று கூட அவன் எண்ணினான். அல்லது அவள் உள்ளே இருக்கிற போதே வெளியே நின்று விஷயத்தை சொல்லிவிட்டு சென்று விடலாமா? எடுத்த எடுப்பில் பட்டென்று சொல்லிவிடக்கூடிய விஷயமா அது? பரிக்குட்டி அவளிடம் கதவை திறக்க வேண்டும் என்றான் மீண்டும். கருத்தம்மா, உனக்கு என்ன தெரியாதா என்ன? தாங்க முடியாத உணர்ச்சி பெருக்கில் பல்லை நறுநறுவென்று கடித்தவாறு அவள் சொன்னாள். நல்லா தெரியும். பின்னையே வெளியில வரமாட்டேன்னு சொல்லுத. அவள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. நான் இன்னைக்கும் அந்த பழைய பரிக்குட்டி தான். ஆமா கருத்தம்மா, இன்னைக்கு உனக்கு ஒரு மறக்கா உண்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். வேறு வழியின்றி அவள் தீர்மானமான குரலில் சொன்னாள். பார்க்க முடியாது. என்ன காரணத்தாலோ அப்போது பரிக்குட்டியின் மனதில் ஒரு புதிய தெம்பு பிறந்தது.
ஒரே அடியா அப்படி சொல்லிப்புடாத. இன்னும் எத்தனையோ வாட்டி நாம சந்திக்க வேண்டி இருக்குது. உன் முகத்தை பார்த்து எவ்வளவோ சொல்லி ஆகணும். ஐயோ வேண்டாம், அவர் கடலுக்கு போயிருக்கிற நேரம். புயலும் அலையும் பேயாட்டம் ஆடுற கடல். மீண்டும் ஒரே அமைதி. கருத்தம்மா. கருத்தம்மாவிற்கும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. வேறு வழியின்றி என்ன என்று கேட்டாள். இந்த பாரு, இப்போ நான் உனக்கு அண்ணன். அண்ணனா? அவளோடு அவன் கொண்டிருந்த ஆழமான பந்தத்தை அறுத்துக் கொள்ளாமலே அதற்கு வேறு பெயரிட்டு அழைக்கும் வாய்ப்பு கிடைத்து விட்டது. தண்ணீரில் மூழ்கி உயிர் துறக்க இருக்கிறவனுக்கு சிறு துரும்பு ஒன்று அகப்பட்டாற் போல் இந்த உறவு முறை அவருக்கு பெரிதும் சமாதானத்தை தேடிக் கொடுத்தது. பரிக்குட்டி சொன்னான், ஆமா தங்கச்சி, ஆமா, இப்போ நான் உனக்கு அண்ணன். உனக்கு உடன் பிறந்த அண்ணன் உண்டா? கிடையாது. அப்படியானா என்ன அண்ணன்னு வாய் விட்டு கூப்பிடு. உங்க அம்மா தான் சொன்னா நான் உன்னை சொந்த தங்கச்சியா பாத்துக்கிடணும் அப்படின்னு. எங்க அம்மாவா? உங்க அம்மாவே தான். கதவை திற சொல்லுதேன். விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு கதவை திறந்து கொண்டு கருத்தம்மா வெளியே வந்தாள். முக்கியமான அந்த சமாச்சாரத்தை எவ்வாறு அவன் அவளுக்கு கூறப்போகிறான்? ஆனால் ரத்தின சுருக்கமாக ஒரு அஸ்திரம் போல் அது அவன் வாயிலிருந்து வெளிப்பட்டது. கருத்தம்மா, சக்கி செத்து போயிட்டா. ஓ என்று உரக்க கத்தினாள் கருத்தம்மா. அக்கம் பக்கத்து பெண்கள் எல்லோரும் வந்து கூடுவதற்கு முன்னர் பரிக்குட்டி அங்கிருந்து சென்று விட்டான். அயல் வீட்டு பெண்கள் கருத்தம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி தேற்ற முயன்றனர். ஆனால் அவர்களாலேயே அந்த செய்தியை நம்ப முடியவில்லை. தாங்க முடியாத துயரத்தில் அரற்றிக் கொண்டிருந்தாலும் கருத்தம்மா அந்த செய்தியை தனக்கு தெரிவித்தது யார் என்பதை சொல்லவில்லை. அவள் ஏதோ கனவு கண்டு புலம்புகிறாள் என்று கூட சில பெண்கள் சொன்னார்கள். பொழுது நகர்ந்து கொண்டிருந்தது. கருத்தம்மா கண்ணீரை ஆறாக பெருக்கி அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். இப்போது அவள் மனதில் புதிய யோசனைகளும் எண்ணங்களும் தலை காட்டின. அவளே அந்த செய்தியை நம்பாமல் இருக்க முயன்றாள். உள்ளூர ஒரு அவநம்பிக்கை தோன்றியது. ஒரு சமயம் இது தோல்வி கண்டு ஏமாற்றம் அடைந்துவிட்ட காதலன் உள்ளத்தில் முளைத்த விஷம செயலாகவும் இருக்குமோ? சக்கி இறந்து போனது உண்மை என்றால் அதை அறிவிக்க ஆள் அனுப்பி வைத்திருக்க மாட்டார்களா? பழனி கடலுக்கு சென்றிருந்தான். அவன் திரும்பி வந்ததும் அவனுக்கு சோறு போட வேண்டும். ஒரு மனைவியின் கடமையுணர்வு உந்தவே அவள் மீண்டும் வீட்டு வேலைகளை கவனிப்பதில் முனைந்தாள். எப்படியோ ஒரு குழம்பும் ஒரு கறியும் பண்ணி முடித்தாள். யாராவது நேரில் வந்து சேருவார்கள் என்று ஒவ்வொரு கணமும் அவள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அன்று பொழுதோடு கரை வந்து சேர்ந்தான் பழனி. அவனை கண்டதும் வாய் விட்டு அழுது கொண்டே சொன்னாள் கருத்தம்மா, எங்க அம்மா செத்து போயிட்டாங்க. அந்த பேச்சை அவன் காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை. அன்று வரை கண்டிராத முகபாவத்தை கண்டு திடுக்கிட்டு போனாள் கருத்தம்மா.
நான் தான் எங்க அம்மாவை கொன்னு புட்டேன் என்றாள் அவள் அழுது கொண்டே. அவளிடம் சற்றும் இரக்கம் காட்டவில்லை பழனி. யார் வந்து சொன்னது என்று கேட்டான். கருத்தம்மா சட்டென்று பதில் சொல்ல முடியாமல் திணறினாள். அவன் அவளுடைய முகத்தையே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். சின்ன முதலாளி. அவன் எங்க இப்போ? சொன்னா அவ்வளவுதான், அப்புறம் ஆளையே காணோம். பழனி வெடுக்கென்று முகத்தை திருப்பிக் கொள்ளுகிறானே, அதற்கு என்ன பொருள்? பரிக்குட்டி வந்தான் என்பதில் கோபமா, அல்லது அவர்கள் மரண செய்தியை சம்பிரதாயப்படி சொல்லி அனுப்பவில்லை என்பதாலா? பழனி கேட்டான். அந்த துளுக்கு பயல உங்க அப்பனை அனுப்பி வச்சிருக்கான்? கருத்தம்மாவால் இந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியவில்லை. பழனி கோபமாக கேட்டான். இந்த விஷயத்தை சொல்லி அனுப்புறதுக்கு அந்த துறையில மரக்கா பிள்ளைக யாரும் கிடையாதோ? அவள் என்ன பதில் சொல்வாள்? அதோடு சம்பிரதாய விஷயங்களை எண்ணிக்கொண்டிருக்க வேண்டிய நேரமா அது? பழனியின் மனதில் ஒரு அபிப்பிராயம் புகுந்து கொண்டு விட்டது. அவன் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறான் என்பதை அவளால் அனுமானிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்லாமல் இருக்க முடியாது அவளால். நாம புறப்பட்டு போகணும். எங்க? நீர்க்குன்றத்துக்கு. வெகு அலட்சியமாக உதட்டை பிதுக்கினான் பழனி. அதற்கு பொருள் என்ன? அவன் புறப்பட தயாராக இல்லை என்பதுதானே. என்னை பெத்தெடுத்த தாயார் இறந்து போயிட்டா. பழனி அப்போதும் அசைந்து கொடுக்கவில்லை. தன் அம்மா அவனை பெற்ற பிள்ளையாக நேசித்ததை கருத்தம்மா சொன்னாள். சொல்ல போனால் சக்கி எந்தவித தவறும் இழைக்காதவள், நிரபராதி. நடந்து போன நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் காரணம் செம்மன் குஞ்சுதான். அதோடு மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்று தாயார் சொன்ன சொல்லின் பலத்தால் தான் அவள் அவனுடன் வீட்டை துறந்து வர முடிந்தது. அவள் சொன்னாள், கடல் தாய் சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு நான் வீட்டை விட்டு வர்றதுக்கு தயங்கிக்கிட்டு நின்னப்போ அம்மாதான் போன்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. போயிட்டு வந்துடுவோம். அவனது கால்களில் விழுந்து கெஞ்சினாள் அவள். அவனோ சிலை போல் நின்று கொண்டிருந்தான். தாய்மை என்றால் என்ன என்பதை பழனிக்கு காட்டிக் கொடுத்தவளே சக்கிதான். அவள் இப்போது கண்ணை மூடிவிட்டாள். இந்த நிகழ்ச்சி அவன் மனதை தொடாமல் இருக்க முடியுமா? தொட்டுத்தான் இருக்க வேண்டும். அவன் மனதின் ஆழத்திலிருந்து எழுந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டார். என்னைய எல்லாருமா கரையில இறக்கி விட்டுவிட்டாங்க. நீர்க்குன்றத்துக்கு போக வேண்டியிருக்குன்னு தானே? அவங்க என்னமோ அப்படித்தான் சொல்லிக்கிட்டாங்க. ஆனா உண்மை அது இல்ல. வேறு என்ன காரணம்? ஒரு நிமிஷ நேரத்துக்கு பின் பழனி சொன்னான். அவன் வந்தத கொச்சுநாதன் பார்த்தானா? இதுக்கு முந்தையே பப்பு கடற்கரையில எல்லார்கிட்டையும் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு தான் இருந்தான். அப்போ அப்போ தொண்டை இடரவே அவன் பேசுவதை நடுவில் நிறுத்திக் கொண்டான். ஒரு முறை கனைத்துவிட்டு மீண்டும் அவன் தொடர்ந்து சொன்னான். அவங்களுக்கு எல்லாம் குழந்தை குட்டிங்க இல்லையா, அதுதான் என்ன கரையில விட்டுட்டு போயிட்டாங்க. மின்வெட்டு போல் கருத்தம்மாவிற்கு எல்லாம் புரிந்து விட்டது. இதுவும் இந்த சந்தர்ப்பத்திலா நிகழ்ந்திருக்க வேண்டும்? ஒரு கேள்வி அவள் மனதை அரித்துக் கொண்டிருந்தது. அதற்கு பதில் தெரிந்து கொள்ள துடித்தாள் அவள். என் மேல சந்தேகமா? சந்தேகம்தான் என்றோ இல்லை என்றோ அவனால் சொல்ல முடியவில்லை. எங்க வந்து இத சொல்லிப்புட்டு எங்க தொலைஞ்சு போயிட்டான் அந்த துலுக்கன்? நாந்துகிட்டு சாகவா? அப்புறம் அவனை காணவே இல்லை. எதுக்கு அவன் இங்க வந்து தொலைச்சானா? சகல விஷயங்களையும் மனம் திறந்து அப்பட்டமாக சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் வந்து விட்டது. ஒன்று பாக்கி இல்லாமல் அத்தனையும் சொல்லிவிட முடியுமா என்ன? சொல்லிவிடலாம். வார்த்தைகள் முன்வந்து நின்று கைலாகு தர வேண்டும். பழனி கேட்டான். அவன் வந்து என்ன சொல்லிவிட்டு போனா? அம்மா செத்து போயிட்டாங்களாம். கருத்தம்மாவின் குடும்பத்தின் எதிர்காலம் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. இதே சமயம் கடற்கரை எங்கும் இந்த செய்தி பரவிவிட்டது. பலர் பல விதமாக பேசவும் முற்பட்டனர். சக்கி இறந்து போனது உண்மையாகவே இருக்கலாம். ஏனெனில் அவள் படுக்கையில் விழுந்த விஷயம் ஏற்கனவே எல்லோரும் அறிந்திருந்த ஒன்றுதான். அவள் பிழைப்பது கூட சந்தேகம் என்றுதான் அவர்களும் எண்ணிக்கொண்டிருந்தனர். இருந்தாலும் அந்நிய மதத்தைச் சேர்ந்த ஒருவன் வர வேண்டுமா இந்த செய்தியை தெரிவிக்க? கொச்சநாதன் சொன்னான். அவன் என்னமோ பதறி பதறி பேசுதான், அதையும் நான் கவனிச்சுக்கிட்டேன். பப்பு ஒருபடி மேலே சென்று பேச ஆரம்பித்தான். நீர்க்குன்றத்து கடற்கரை ஓரத்துல அவனும் அவளும் இரவு பகல் இல்லாம ஓடி ஆடி திரிவாங்களாம். ராத்திரியே அவன் தோணியில உட்கார்ந்து பாடுவான். உடனே இவ வீட்டை விட்டு ஓடி வந்துருவா. இத மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் கல்யாணத்தன்னைக்கே சண்டை போட்டேன். ஏதோ வெற்றி வாகை சூடிய பெருமிதத்தோடு இதை சொன்னான் பப்பு. ஆனால் ஒரு விஷயத்தை எண்ணி எல்லோரும் மனம் வருந்தினர். பழனி பரம சாது. இந்த துரதிருஷ்டம் அவனுக்கு நேர்ந்திருக்க வேண்டாம். இவளா அவனுக்கு வந்து வாய்க்க வேண்டும். அதெல்லாம் சரி, இனிமே நாம என்னவா பழனியை தோணியில் ஏத்திக்கிட்டு போக முடியும் என்று ஒரு புதிய ஆசாமி கேட்டான். அந்த கேள்வியின் உட்பொருள் எல்லோருக்குமே தெரியும். பழனியின் வீட்டில் சுத்தம் இல்லை. இந்த நிலையில் தோணியில் வந்தால் எந்த நேரத்திலும் ஏதாவது விபத்து நேர்ந்து விடலாம். வேலாயுதம் கேட்டான். அவன் வீட்டுல சுத்தம் இல்லைன்னு யார் சொன்னது? ஆண்டியும் வேலாயுதம் கட்சியில் சேர்ந்து கொண்டு பேசினார். இதே பிரச்சனையை கிளப்பிய குமரனை பார்த்து ஆண்டி கேட்டான். உனக்கு உறுதியா சொல்ல முடியுமான்னு கேக்குறேன். யாருக்கு வீடெல்லாம் சுத்தமா இருக்குன்னு யாராலதான் சொல்ல முடியும்? அவ்வளவு தூரம் அடியை பிடித்து ஆராய்ச்சி செய்ய யாரும் தயாராக இல்லை. ஏதோ இதுவரையிலும் வீடு சுத்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று நம்பலாம். ஏனெனில் இன்று வரையிலும் யாதொரு விபத்தும் நேரவில்லையே, அது ஒன்றே போதும். ஆனால் எல்லோருக்கும் ஒரு சந்தேகம். அன்றொரு நாள் பழனி முரட்டுத்தனமாக தோணியை நடுக்கடலுக்கு செலுத்திக் கொண்டு சென்றானே, எவ்வளவு ஆபத்தான செய்கை அது! புத்தி தடுமாறி போனதால் தானே அவ்வாறு நடந்து கொண்டான் அவன்.
பப்பு இப்போது ஊரெங்கும் பரப்பி திரிகிறானே, அந்த செய்திதான் எத்தனை பயங்கரமானது. அதே சமயம் அவள் மிகவும் நல்லவள்தான் என்றும் சிலர் சொல்கிறார்கள். குமாரை தவிர மற்ற எல்லோரும் பழனியின் வீடு இன்று வரை சுத்தமாகத்தான் இருக்கிறது என்றும் அதனால் ஆபத்து ஒன்று வருவதற்கு இல்லை என்றும் நம்ப முயன்றனர். குமார் புதிய பிரச்சனை ஒன்றை கிளப்பி பேசினார். மரக்கா வீட்டுல ஒரு சாவு நடந்து போச்சுன்னா அதை சொல்ல அடுத்த மதத்துக்காரனையா அனுப்பி வைப்பாங்கன்னு கேக்குறேன். அதுவும் விடியறதுக்கு முன்னாலதான் அது சொல்ல வரணுமோ? இந்த கேள்வி பழையபடி எல்லோருடைய மனதையும் குழப்பி அடித்து விட்டது. எல்லோருக்கும் பழனியிடம் மிகுந்த அனுதாபம் ஏற்பட்டது. பழனியின் வீடு அமைதியை இழந்து விட்டது மட்டுமல்ல, அதே நிலைமை தொடர்ந்து நீடித்தும் வந்தது. குறைந்தபட்சம் ஊர் சென்று தாயின் பிணத்தை கண்ணால் பார்ப்பதற்கேனும் அந்த பிணத்தின் மீது விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுது புலம்புவதற்கேனும் சந்தர்ப்பம் தர வேண்டும் என்று கெஞ்சாத வண்ணம் கெஞ்சினாள் கருத்தம்மா. ஒரு மனைவிக்குரிய உரிமைகளை கிளப்பி பேசவில்லை. அவள் மனதை பிழிந்து கொண்டிருக்கும் கொடிய துயரத்தை எண்ணியாவது சம்மதம் தர வேண்டும் என்பதே அவளுடைய வேண்டுகோள். அவனும் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட உதிர்த்து விடவில்லை. என் மேல நம்பிக்கைதானே? நம்பத்தான் செய்றேன். பழனிக்கும் சில புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் பிறந்தது. நம்புகிறேன் என்று அவன் சொன்னதிலிருந்தே இந்த எண்ணம் தெளிவாக விளங்கியது. அவளும் மனம் விட்டு அத்தனை விஷயங்களையும் சொல்ல தயாராகத்தான் இருந்தாள். எதையும் மறைத்து வைக்க வேண்டும் என்ற உத்தேசம் இருக்கவில்லை அவளுக்கு. ஆனால் மனதில் இருந்ததையெல்லாம் வாய்விட்டு சொல்வதற்கு அவளுக்கு மனத்திம்பில்லை, அதற்கான தைரியமும் இல்லை. கருத்தம்மா விலை மதிக்க முடியாத செல்வத்தை தனது அருமை தாயை இழந்து விட்டாள். தாங்க முடியாத பெரும் நஷ்டம்தான் இது. இந்த நஷ்டம் எத்தனை பெரிது என்பதை பழனியால் உணர்ந்து கொள்ள முடியுமா? சக்கியின் மரணத்தையோ அல்லது இந்த உலகில் உள்ள வேறு எந்த தாயின் மரணத்தையோ பழனியால் உணர்ந்து கொள்ள முடியுமா? முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுடைய மனதுக்கு அதை வாங்கிக் கொள்ள தெரியாததான். என்ன செய்ய வேண்டும் என்பதை கருத்தம்மாவுக்கு தட்டுப்படவில்லை. அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள் அவள். ஒரே ஒரு வழி அவள் மனதில் பளிச்சிட்டது. தனியாக சென்று வருவதற்கேனும் அவன் சம்மதம் தர வேண்டும். அன்றே திரும்பி வந்து விடுவாள் அவள். இதை சொன்ன போதும் பழனி தெளிவாக பதில் கூறவில்லை. கணவன் உறவை அறுத்து கொண்டு ஓடிச் சென்று விட்டால் என்ன என்று கூட அவளுக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டது. அப்படி செய்து விட்டால் அதன் விளைவு எப்படி இருக்கும்? மீண்டும் அங்கு வருவது சாத்தியமில்லை என்றாகிவிடும். அவ்வளவுதானே? அப்படி செய்ய தயாராக இல்லை அவள். அவள் மரக்காத்தி பெண்ணாக பிறந்தாள். மரக்காத்தியாக மடியவும் விரும்புகிறாள். மறைந்து போன அவளது தாயின் அபிலாஷையும் அதேதான். கணவனுடைய பாதங்களை இறுக பற்றியபடி கடைசி மூச்சை விட வேண்டும். அவளுடைய தகப்பனார் தாய் இறந்து போன செய்தியை கூட அவளுக்கு அறிவிக்கவில்லை. அவர் பழையபடி அவளை ஏற்றுக்கொள்வார் என்று எண்ணுவது வெறும் முட்டாள்தனம். பழையபடி அந்த உறவுக்கு உரிமை கொண்டாடவும் அருகதை இல்லை அவளுக்கு.
தகப்பன் பேச்சை தட்டிவிட்டு அவரோடு தான் கொண்டிருந்த பந்தத்தையும் அறுத்தெறிந்து விட்டு கணவனது கரங்களை பற்றி கொண்டு ஊரை விட்டே வெளியேறி வந்தவள் அவள். அந்த குடிசையிலேயே நாளை தள்ளி வாழ்வை முடித்துக் கொண்டு விடுவாள் அவள். கருத்தம்மா பஞ்சமியை நினைத்துக் கொண்டாள். அக்கா என்று தீன குரல் எழுப்பி அவள் அலறுவது அவள் காதுக்கு கேட்டது. கடற்கரை உப்பு மணலில் தாயை புதைக்கிற போது நிர்கதியாய் அனாதரவாய் நின்று அழுது கொண்டிருக்கிறாள் அவள். இனிமேல் அவள் துணை ஏதுமின்றி ஏகாந்தமாக காலம் தள்ள வேண்டும். அந்த கடற்கரையில் பரிக்குட்டிகள் தோன்றத்தானே செய்வார்கள். பழனியின் பார்வை எங்கோ தூர தொலைவில் நிலை குத்தி நின்று கொண்டிருந்தது. மனசாந்தியை அறவே இழந்து தவித்துக் கொண்டிருந்தான் அவன். அன்று வரை துன்பம் என்பதையே அனுபவித்தறியாதவன் அவன். படுத்த இடம் சிவலோகமாகத்தான் இருந்து வந்தது அவனுக்கு. கருத்தம்மா அவன் அருகே சென்றாள். சாப்பிட வேண்டாமா? எனக்கு பசியே இல்லை. ஏன்? அந்த துளுக்கு எதுக்கு வந்துவிட்டு போனா அத சொல்லு. எதுக்கு வந்தான்னு கேட்டா என்ன சொல்ல? என்ன கெடுக்கிறதுக்கு, வேற எதுக்கு? தனது நிலைமையை சமாளிக்க அவள் வெகுவாக முயன்றாள். அதற்கேனும் அவளுக்கு மனத்தெம்பு இருந்தது. பெரிய விஷயம்தான். பழனிக்கு மட்டும் அது இல்லையா என்ன? பழனி கேட்டான். கருத்தம்மா, அவன் யாரு? அவன் கேட்ட கேள்வியின் முழு பொருளையும் மனதில் வாங்கிக் கொண்டு எல்லாவற்றையும் பட்டவர்த்தனமாக சொல்லிவிடுவது என்று சித்த உறுதி பூண்டு அவன் முன்னால் உட்கார்ந்து கொண்டாள் அவள். அவளுடைய கடந்த கால வாழ்வை எங்கிருந்து ஆரம்பித்து எவ்வாறு சொல்வது என்பது ஒரே குழப்பமாகவும் தயக்கமாகவும் இருந்தது. எங்கிருந்து அந்த கதையை ஆரம்பித்து சொன்னாலும் ஒன்றுதான் அவளுக்கு. எல்லாவற்றையுமே சொல்ல துணிந்த பின்னர் எங்கிருந்து ஆரம்பித்தாலும் ஒன்றுதானே. நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே கடற்கரையில ஒன்னா விளையாடிட்டு இருந்தோம் என்று ஆரம்பித்தாள் அவள். வரிசையாக சொல்லிக் கொண்டு வர வேண்டும் என்பதே அவளுடைய எண்ணம். அவள் சொல்வதை பழனியும் கோபப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் கேட்டுக் கொண்டிருந்தான். அவனை பொறுத்தவரையில் அதை ஒன்றும் அவன் அத்தனை முக்கியமானதாக கருதவில்லை என்று சொல்லும்படி இருந்தது அவன் முகபாவம். அவன் அமெரிக்கையாக உட்கார்ந்து கொண்டு கேட்டுக் கொண்டிருந்தது அவளுக்கு மிகுந்த திருப்தியை தந்தது. சொல்லிக் கொண்டு வரும்போதே நடுவில் ஒரு கேள்வி கேட்டாள். நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்னு படலையா? நீ சொல்றத நம்பத்தான் செய்யறேன் என்றான் பழனி. ஒரு பெண் தன்னுடைய காதல் கதையை கணவனிடமே சொல்லுகிறாள். இதில் நம்ப முடியாதபடி ஒன்றும் இல்லைதான். அவள் அவன் எதிரே தனது உருவப்படத்தை கருப்பு வர்ணத்தால் தீட்டிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் போக போக கதையை ஆரம்பித்த மனநிலையில் தொடர்ந்து சொல்லி செல்ல முடியவில்லை அவளால். தங்கு தடையின்றி வார்த்தைகள் வரவில்லை. கதை அவளுடைய பதினெட்டாவது வயதை சுற்றி படர்ந்து கொண்டிருந்தது. தோணி மேல் அமர்ந்து பரிக்குட்டி பாடுவான் என்பதை அவள் பிரஸ்தாபிக்கவே இல்லை. கடைசியாக அவனிடம் விடைபெற்றுக் கொள்ள முற்பட்ட நிகழ்ச்சியையும் மூடி மறைத்து விட்டாள். இதை தவிர மீதி கதை அத்தனையையும் அவள் ஒன்று விடாமல் சொன்னாள். சிறிது மறைத்துத்தான் சொல்வாள் என்று பழனியும் எண்ணினானோ என்னவோ, அவளுக்கு அந்த விஷயம் தெரியாது. அவள் சொன்னாள், எனக்கு உடன் பிறந்த அண்ணன் கிடையாது. இப்போ அவன்தான் என் அண்ணன். பழனி அதை ஆமோதித்து ஏற்றுக்கொண்டதாக அவளுக்கு படவில்லை. அவள் சொல்வதையெல்லாம் பொறுமையுடன் கேட்டுக் கொண்டிருந்து விட்டு பழனி கேட்டான், அப்போ உன்னை நீர்க்குன்றத்து கடற்கரையிலிருந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு வழியா வெளியே அனுப்பி வச்சுட்டாங்கன்னு எல்லாரும் சொல்லுது நெசந்தான்னு சொல்லு. கருத்தம்மா இதற்கு என்ன பதில் கூறுவாள்? ஒன்று மட்டும் அவள் உறுதியாக கூறுவாள். என்றென்றும் கடற்கரை வாழ்வுக்கு உகந்த உத்தம மரக்காத்தியாக அவள் வாழ்நாளை கழித்து வருவாள்.